அகதா கிறிஸ்டியின் குரூர வீடு அத்தியாயம் 4. மறுநாள் அப்பாவும் நானும் வெளிவேலைகள் ஏதும் செய்து கொள்ளவில்லை. நான் தான் சோஃபியாவை போய் சந்திப்பதாய் முற்பகலில் கிளம்பினேன். அப்போது அப்பா சொன்னார், இந்த வழக்கு எப்படியாவது முடிய வேண்டுமென்றால் அந்த வீட்டில் உள்ள அனைவரின் உள் மனதையும் தெரிதல் வேண்டும். வெளியில் நின்று பார்க்கும் உளவாளியாய் அல்ல, அவர்கள் குடும்ப அங்கத்தினின் போன்ற நிலையில் நின்று இதை சாத்தியப்படுத்த உன்னால் மட்டுமே இயலும். இது எனக்கு பிடிக்கவில்லை. கையிலிருந்து அப்பொழுதுதான் பற்ற வைத்த சிகரெட்டை குப்பையில் எறிந்து, நான் என்ன உங்கள் உளவாளியா? எப்படி எப்படி உயிருக்குயிராய் நான் காதலிக்கும் என் அருமை காதலி சோஃபியாவையே நான் வேவு பார்க்க வேண்டுமா? அப்படி என்ன தேவை இப்போது என்று எரிச்சலானேன். தேவை உள்ளது. அப்பாவும் கொஞ்சம் எரிச்சலானார். சுரீர் என்று உரையாடத் துவங்கினார். நீ ஓர் அரசாங்க ராஜதந்திரி. சாதா மனிதனைப் போல உணர்வுகளுக்கு அடிமையாகி பேசுவதை நிறுத்து. உன் காதலி சோஃபியா அவள் தாத்தாவை கொன்றதாய் சந்தேகப்படக்கூட நீ பிரியப்படவில்லையா? நிச்சயமா இல்லை. இப்படிப்பட்ட சந்தேகம் அபத்தமான, நம் தேடலுக்கு தொடர்பற்ற ஒன்று. நன்று. ஆனால் நாங்கள் அப்படி நினைக்கவில்லை. ஏனென்றால் உன்னை போல கண்களை மறைக்க எங்களுக்கு காதல் போன்ற வஸ்து ஏதும் இல்லை. இதை கேட்டதும் என் உடம்பெங்கும் பற்றி கொண்டு வந்தது. அவர் எனக்கு பேச அவகாசம் தராமல் தொடர்ந்தார். சோஃபியா சில காலம் வெளியூர் ஜாகையில் இருந்தாள். தாத்தாவுடனும் சுமூக உறவு கொண்டிருந்தாள். நல்ல சம்பாத்தியமும் கூட. உன்னை காதலிப்பது அறிந்திருந்தால் உளம் மகிழ்ந்து ஜாம் ஜாம் என்று விமர்சையான ஒரு திருமணத்தை நடத்தி தந்திருப்பார் தாத்தா. இதையெல்லாம் பார்க்கும்போது சோஃபியா மீது துளியும் சந்தேகம் வரவில்லை. கண்ணில் படுபவற்றையெல்லாம் சந்தேகப்பட நாங்கள் என்ன மூளை குழம்பியவர்களா? இருந்தாலும் பல வாய்ப்புகளை ஆராயும் போது அவளும் குறிக்கப்படுகிறாள். ஓகே, ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து கொள் சார்லஸ். இந்த கொலை ருதுவாகும் வரை அந்த பெண் உன்னை மணக்க மாட்டாள். நான் அவளிடம் பேசிய சிறிது உரையாடல் மற்றும் நீ சோஃபியா பற்றி சொன்னவை இரண்டிலிருந்தும் இது நிச்சயமா எனக்கு படுகிறது. தவிர முடிவே முடியாமல் காற்றில் கரைந்து விடும் வழக்குகளை போன்றது இது. முடிவு தெரியாமலேயே கூட போய்விடலாம். அப்பா! ஆகவே உன் கல்யாணம் பொருட்டாவது கொலையாளியின் முகவரி தேடி நாம் துரிதப்பட வேண்டி உள்ளது.
அப்பாவின் மீதிருந்த கோபம் என் காதலுக்கு நேர்ந்த தேவையற்ற தடங்கலின் மீது திரும்பி நின்றது. காதலிக்க ஆரம்பித்ததும் காதல் தோல்வியையும் அறிந்து கொள் என எந்த நேரத்தில் சோஃபியா சொன்னாலோ அது நிஜமாகி விடும் போல் உள்ளது என்னும் சகுனம் பயம் பெற கோபத்தீக்கு சாமரம் வீசிற்று. சார்லஸ், தாத்தாவின் மனைவியே கொலையாளி என முடிவு கட்ட பல வாய்ப்புகள் உள்ளன. எல்லாம் வாய்ப்புகளே, சாட்சிகள் அல்ல. அந்த வாத்தியாரும் மூன்றாந்தாரமும் கைகோர்த்து கொண்டு கொன்றிருக்கிறார்கள் என்பது என் கண்களை மறைக்கும் பூதகார ஐயம். ஆனால் ஆதாரபூர்வ சாட்சி கிட்டும் வரை அங்கிருக்கும் ஏனையவர்களை ஆராயாது சந்தேகப்படாது விட்டுவிட முடியாதல்லவா? எந்த புற்றில் எந்த பாம்போ? என்ன பேச்சையே காணோம், புரிகிறதா? புரிந்தது. எனக்கு புரிந்ததை அறிந்ததும் சற்று சாந்தமானார். இந்த நிலையை சோஃபியாவுக்கு விளக்க வேண்டும். எப்படி? நீ கொலை செய்தாயா என்று நான் சோஃபியாவை. நான் நரம்புகள் எகிற தடுமாற ஆம் என தலையசைத்தார் துணை கமிஷனர். என்னப்பா இது? எப்படிப்பா இயலும்? என்ன உள்ளது இதில்? அவளேதானே கொலையாளியை கண்டறிய உன்னை நாடினாள் எனில் நீ அந்த வீட்டில் உள்ள அனைவரையும் சோஃபியா உட்பட அலசுவதில் தவறேது? நீ மென்று விழுங்காது இதை உன் நிலைப்பாடாய் கூறு. அவள் எவ்வாறு எதிர்கொள்கிறாள் என்பதை கூர்ந்து கவனி. அதில்தான் துப்பு உள்ளது. அனுபவம் உள்ள ஒரு ராஜதந்திரியான நீ இப்படி பதறுவது தகாது என்று முடித்தார் பழுத்த அனுபவம் கொண்ட துணை கமிஷனர். இப்படி நீண்டு முடிந்த உரையாடலால் சிதறுண்ட என் மனதுடன் அவளை போய் பார்த்து சிலாகிக்கும் எதையும் அனுபவிக்க இயலாது. ஆகையால் அவள் வீட்டுக்கு ஆசை பொங்க கிளம்பிய நான் பேசாது திரும்பி என் அறைக்கே சென்றேன். லேசாய் ஆரம்பித்திருந்த தலைவலி, நான் டெவாரேனரிடம் சொல்கிறேன், நீ நாளை அவரை சோஃபியா வீட்டுக்கு அழைத்து செல்வாய் என. சரியா? தாமதம் வேண்டாம், நாளையே புலனாய்வு தொடங்க வேண்டும் என்ற அப்பாவின் கட்டளையால் தீவிரமாயிற்று. நான் பரபரப்பது காதலி சோஃபியாவை எப்படி சந்தேகப்படுப்பது என்றுதான். இருந்தாலும் அப்பாவின் போதனை சோஃபியா வீட்டுக்கு துப்பு துலக்கச் செல்ல என்னை முழுவதுமாக தயார்படுத்திற்று. மறுநாள் கிளம்பும்போது வழியில் இன்ஸ்பெக்டர் டெவரேனார் மற்றும் புலனாய்வுத்துறை தலைவர் லாம்ப் ஆகியோரையும் சேர்த்து கொண்டேன். அப்பா அளவுக்கு எனக்கு தாட்சிணியம் அகற்ற தெரியாததால் செல்லுமிடத்தில் என்ன உரையாடல்கள் நிகழ உள்ளதோ, நாம் கேட்பவற்றை தப்பர்த்தம் செய்து கொண்டு மலர வேண்டிய உறவு வதங்கிவிடுமோ என்றெல்லாம் ஒரு படபடப்பு இருந்த வண்ணமாயிருந்தது. போர் போன்ற காலகட்டங்களில் அரசுக்கு அறிவுரை தரும் உளவுத்துறையில் நல்ல பதவியில் நான் இருந்தாலும் இது முழுக்க வித்தியாசமான மோதல். அத்தனை பெரிய வட்டத்துக்குள் இயங்கி பழகிய எனக்கு தனிநபர் கொலை என்னும் குறுகிய வட்டத்துக்குள் இயங்க புரியவில்லை. மேலும் காதலி சோஃபியாவின் சம்பந்தமும் உள்ளதால் எதுவும் பிடிபடவில்லை. அங்கிருந்த கோல்ஃப் மைதானத்தை ஒட்டிய ஓடிய குறுகலான வளைந்த சாலையில் நழுவி நழுவி பயணித்த 5வது நிமிடத்தில் தாத்தா லியோனட்டின் வீட்டினை அடைந்தோம். ஒரு பூத கண்ணாடி கொண்டு தெருவோரம் இருக்கும் குடிசையை பார்த்தால் எப்படி இருக்கும், அது போல நல்ல பெரிய அளவிலான ஆனால் பழைய வீடாயிருந்தது அது. அறைகள் நிறைய இருக்கும் போல தோன்றியது. வெளிப்புற சுவர்கள் முழுவதும் கூம்பு கூம்பாய் பல கூரைகள் இருந்தன. எதுவுமே சமதளமாயில்லை. இந்த கூரைகள் உட்பட எல்லா சுவர்களும் மரத்தினால்தான் செய்யப்பட்டிருந்தன. அவை அனைத்தும் மழை நீரில் ஊறி ஊறி ஊதியிருந்தன. இதனால் உண்டான மக்கிய வாடை காற்றை ஆக்கிரமித்திருந்தது. பெரிய வீடா இருந்தாலும் சோஃபியா குறிப்பிட்டது போல இது ஒரு பாழடைந்த வீடே. இங்கிலாந்தினை விலைக்கு வாங்க வல்ல ஒருவர் வீடாய் படவில்லை. அவசரத்துக்கு இரவில் முளைத்திட்ட பெரிய காளானாய்தான் பட்டது. இருப்பினும் காரணம் விளங்கிற்று. எகிப்து நாட்டின் இங்கிலாந்து வந்து முன்னேறுகின்றான். இங்கு குவிந்து கிடக்கும் ஆடம்பர வீடுகளைப் போல ஒன்றினை கட்ட முயன்று அது இங்கிலீஷ்காரன் வீடாகவும் இல்லாம எகிப்தினின் ஜாகையாகவும் அமையாமல் இப்படி முடிந்துள்ளது. வியப்பா என்றார் டெவரேனர். எல்லாம் வெளியிலிருந்து பார்க்கத்தான் இப்படி. உள்ளே 3 வீடுகள் உள்ளன. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி சமையலறை, குளியலறை என ஒரு 5 நட்சத்திர ஓட்டலின் நேர்த்தியுடன் அனைத்தும் டிப்டாப். இப்பொழுது சோஃபியாவே வீட்டிலிருந்து வெளியே வந்தாள். முட்டி அளவில் ஒரு பாவாடையும் அதே நிற மேல் சட்டையும் அணிந்து அழகு மிளிர வந்தவள் என்னை கண்டதும் நம்பவே முடியாதவளாய் நின்றாள். கண்கள் அகல, இதழ்கள் முழுதும் சிரிப்பு விரிய, இரு கைகளையும் என்னை நோக்கி நீட்டி நீ என்று புலங்காகிதம் கொண்டாள். அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. என்னை கண்டதின் பூரிப்பு. முதல் முறையாய் முன்னறிவிப்பு இன்று அவள் இல்லத்துக்கு வந்துள்ளேன். ஓடி வந்து தன் இரு உள்ளங்கைகளால் என் கைகளை பற்றி கொண்டவளிடம், சோஃபியா நலமா உன்னிடம் பேச வேண்டியுள்ளது, எங்கு போகலாம் என்றேன். என் விருப்பத்துக்கு தயக்கம் காட்டுவாள் என நினைத்தேன். ஆனால் மாறாக இதோ இவ்வழியில் என்று பாதை காட்டினாள். சில நிமிட நடையில் வீட்டின் பின்புற பகுதியில் ஏகமாய் வியப்பித்திருந்த ஒரு சிறு தோட்டத்தை அடைந்தோம். இங்கிருந்து பார்க்கும்போது நெடுநெடுவென வளர்ந்திருந்த பைன் மரங்களின் பின்னணியில் பல ஏக்கர் பரப்பில் அகண்டு விரிந்திருந்த கோல்ஃப் மைதானம் கசங்காமல் விரித்து போடப்பட்டிருந்த பச்சை போர்வையாய் மிளிர்ந்தது. மைதானத்தின் தொலைவிலிருந்து எதிர் விளிம்பு முழுவதும் நிமிர்ந்து நிற்கும் தோரணங்களாய் சிறிது சிறிதாய் தென்பட்டன இங்கிலாந்தின் பெரிது பெரிதான கட்டிடங்கள். அங்கிருந்து ஓர் அசௌகரியம் மிக்க திண்ணையில் அமர்ந்தோம். காற்று குளுகுளுவென்றிருந்தது. பறவைகளின் ஒலியின்றி வேறில்லை. ஹம் என்றாள் என்னை பார்த்து. அந்த குரலில் சற்று முன்னிருந்த உற்சாகம் துளியுமில்லை. நான் வந்த காரணம் அத்தனையும் சொன்னேன். கூர்ந்து கவனித்தாள். அவ்வப்பொழுது அவளின் முகபாவத்தில் அவள் மன ஓட்டங்களை சற்றே படிக்க இயன்றாலும் நான் சொல்லி முடித்ததும் அவள் வெளியிட்ட மிக நீண்ட பெருமூச்சின் நோக்கம் விளங்கவில்லை. உன் அப்பா என்றபடி கொஞ்சம் வசதியாய் உட்கார்ந்தவள் அதி அதி புத்திசாலி என்றாள். எதனால் இப்படி சொல்கிறாள்? என்னையே அனுப்பி விவரம் சேகரிப்பதாலா? சோஃபியாயும் ஐயப்பட்டியலில் வைத்திருப்பதாலா? எதுவாகினும் அப்பாவின் அணுகுமுறைக்கு ஏற்ப அவரின் கருத்துகள் உள்ளன சோஃபியா. என்னை பொறுத்தவரை அவர் வீட்டையே ஒட்டுமொத்தமாய் சந்தேக கூண்டில் ஏற்றுவது ஒரு அழுக்கிய அபத்தம் என்று என் அபிப்பிராயத்தை முன்வைத்து உரையாடலுக்கு உயிர் தந்தேன். அவள் களையிழந்திருந்த முகம் இன்னும் இறுகிற்று. கிடையவே கிடையாது என்னை ஆட்சேபித்தாள். அது அபத்த கருத்தே அல்ல. ஒன்று தெரியுமா? அவரின் அணுகுமுறை மட்டுமே உண்மையை விண்டு வைக்கப் போகின்றது. என்னிடம் பேசிய துரித கதியில் என் மனதிலும் மூளையிலும் ஓடுவதை அப்படியே படம் பிடித்துவிட்ட சூரன் அவர். இத்தனை காலம் பழகியும் உன்னால் முடியாதது இது என்றவள் டக்கென்று இயலவில்லையே என்பது போல் ஒரு உள்ளங்கையை மற்றொரு உள்ளங்கைக்குள் மாற்றி மாற்றி புதைத்தெடுத்து எனக்கு நடந்த உண்மை தெரிய வேண்டும் என்று இயலாமையால் படபடத்தாள். தெரிய வரும் சோஃபியா. அது நம் திருமணத்தை தடுக்க வேண்டுமா? உன்னுடன் துவங்கியுள்ள திருமண பந்தத்தை குழப்பமே இன்றி நான் முழுவதுமாக அனுபவிக்க வேண்டும் சார்லஸ் என்று என்னை நேருக்கு நேர் பார்த்து உறுதிபட சொன்னவள், நமக்காக மட்டுமல்ல சார்லஸ், என் மன நிம்மதிக்காக, என் சலனமற்ற தூக்கத்துக்காக, என் பாதுகாப்புக்காக, இவற்றிற்காக நடந்த உண்மை தெரிந்தே தீர வேண்டும் என்று சத்தியம் போல் முடித்தாள்.
தொடர்ந்தாள். இரவு உன்னை ஹோட்டலில் சந்தித்த போது சொல்லவில்லை. ஆனால் உண்மையில் என் அடிவயிறு முழுவதும் பயம் ஊன்றிக்கொண்டே இருக்கின்றது சார்லஸ். பயமா? உனக்கா? ஆமாம், பயம்தான். பயம், பயம், பயம். சற்றே உரக்க வீறிட்டாள். தூக்கி வாரி போட்டது எனக்கு. சோஃபியாவுக்கா? எதனையும் எதிர்கொள்ளவல்ல துணிவு கொண்டவளாய் நான் கண்ட சோஃபியாவுக்கா பயம்? பயமா? எதை கண்டு, எதன் பொருட்டு? நீ நினைக்கிறாய், உன் தந்தை இன்ஸ்பெக்டர், போலீஸ் என எல்லோரும் நினைக்கிறீர்கள், தாத்தாவின் மூன்றாவது மனைவி பிராண்டாதான் கொலைகாரி என. அது ஒரு சாத்தியக்கூறு. ரொம்ப சரி, சாத்தியக்கூறே. செய்திருப்பாள் என்னும் அளவிலான சாத்தியக்கூறு. பிராண்டா செய்திருக்கலாம் என நான் சொல்கிறேன் என்றால் எனக்கு நன்கு தெரியும் அதை நான் ஒரு தோராயமாதான் சொல்கிறேன் என்று. பலர் குழுமியிருக்கும் இவ்வீட்டில் ஒருவர் பக்கம் விரல் நீட்டப்படும் போதே சந்தேகத்தின் பேரில்தான். ஆக பிராண்டாவே என நான் முடிவெடுக்கவில்லை. மௌனம். ஆனால் நீங்கள் எல்லோரும் ஏன் அவளை மட்டும் கண்கொத்தி பாம்பாய் குறிப்பிட வேண்டும்? நீ அப்படி முடிவெடுக்கவில்லையா சோஃபியா? தெரியவில்லை. மூன்றாவது மனிதனாய் வெளியிலிருந்து பார் என நான் வேண்டியது போல நீ நடந்துள்ள விபரீதம் பற்றி வெளியிலிருந்து படித்துள்ளாய். இனி நான் உள்ளிருந்து காட்டுகிறேன். ஒவ்வொரு நபரின் குணாதிசயத்தையும் உள்ளிருந்து காட்டுகிறேன் என்றவள் ஒரு நீண்ட உரையாடல் நிகழவுள்ளதை உணர்த்தும் வகையில் ஆரம்பித்தாள். பிராண்டா விபரீதங்களுக்குள் தன்னை இட்டுக்கொள்ளும் அளவுக்கான பெண்ணாய் எனக்கு தோன்றவில்லை. அவள் தன்னை குறித்து மிக எச்சரிக்கையானவள் என்பது என் கணிப்பு. அவளுடன் நெருக்கமுள்ளவனாய் கூறப்படும் அந்த வாத்தியார் லாரன்ஸ் பிரவுன், அவன் எப்படி? லாரன்ஸ் ஒரு முழு பூனை, புலியல்ல. அவன் அறிந்ததெல்லாம் துணிச்சலற்று பயந்து ஒதுங்குவது மட்டுமே. ஓ, ஆமாம். ஆனால் யார் எப்பொழுது எந்த விதமாய் நம்மை பயங்கரமாய் ஆச்சரியப்பட வைப்பார்கள் என நமக்கு தெரியாது சார்லஸ். ஒருவரை பற்றி நாம் போட்டு வைத்திருக்கும் மனக்கணக்கு சில சமயம் முழுசாய் பொய்யாகிவிடும். எப்போதும் அல்ல, சில சமயம்தான். பூனையாய் கனிந்திருப்போம், புலியாய் காரியம் முடித்திருப்பார்கள். ஆனால் பிராண்டா என்று கன நேரம் யோசித்து பின் தலையை தீர்க்கமாய் ஆமோதிக்கும் பாணியில் அசைத்து ஒரு சிறப்பான அந்தப்புர ராணியாய் வாழ்ந்தவள் என்றாள்.
விளங்கவில்லை. அவளுக்கு பேசாமல் அமர்ந்திருக்க வேண்டும், அது போதும். மேலும் கொஞ்சம் இனிப்பு பலகாரம், விதவித ஆடைகள், அழகழகாய் நகைகள், சுமாரான நாவல்கள், மாலை சினிமா, இரவு தாத்தா என்று வாழ்ந்தவள். இப்படிப்பட்டவளை வேறென்ன என்பது? அந்தப்புற ராணி. இதில் விந்தை என்ன என்றால் 87 வயது தாத்தாவின் அடிமையாய் அவரை கன நேரமும் பிரிய விரும்பாமல் வாழ்ந்தாள் என்பதுதான். அதுதான் தாத்தாவின் பலம். அது எந்த பெண்ணாக இருக்கட்டும், அவளே இவ்வுலகின் மகாராணி என ஸ்தாபித்து விடுவார். இருவருக்கும் 60 வயதுக்கும் மேலான வித்தியாசம் இருந்தால் என்ன? அவளை பொறுத்தவரை தாத்தா ஒரு மின்சாரம் பாய வைக்கும் காதலன். தாத்தா பெண்களை கவர்ந்து கையகப்படுத்துவதில் அத்தனை புத்திசாலி. அது ஒரு கலை சார்லஸ். பல கோடி பேர் முயன்று தோற்ற கலை. தற்போதைக்கு பிராண்டா தலைவலியை ஒதுக்கினேன். என்னை அதிர வைத்த சோஃபியாவின் பயத்தினை பிடித்து கொண்டேன். எதை வைத்து உன்னுள் அச்சம் பரவியுள்ளது என பதறினாய் சோஃபியா? மீண்டும் பயத்தை நினைவுபடுத்தியதும் அதிர்ந்தாள். தன் உள்ளங்கைகளை ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து பிசைந்து கொண்டாள். முகம் வெளிரிற்று. ஏனெனில் அதுதான் உண்மை சார்லஸ் என்று தாழ்த்திய குரலில் சொன்னாள். நீ என் பயத்தை புரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம் சார்லஸ் என்று நெற்றியில் புதிதாய் துளித்திருந்த வியர்வையை துடைத்தெறிந்தாள். எங்கள் குடும்பம் பெரிது. இதில் இங்கும் அங்குமாய் பல வாக்குவாதங்கள் நடந்தேறி உள்ளன. இதனால் எங்களுக்குள் பிளவுகள் உண்டு. அதுவே இரக்கமற்ற நெருப்பாய் மனதில் இருக்கலாம். அது மட்டுமல்ல, ஒவ்வொருவரும் பிசினஸ் காரணமா பல பல விரோதங்களை சம்பாதித்திருக்கலாம். இந்நினைவுகள்தான் என்னை பாதித்து பயமேற்றுகின்றன. எந்த வீட்டில்தான் சச்சரவு இல்லை என்ற என் எண்ணம் முகத்தில் பிரதிபலித்திருக்க வேண்டும். இந்த உணவிற்கு பய உணர்வு பீரிட படபடப்பாய் பதில் தந்தாள். உனக்கு விளங்க வைக்கிறேன். தாத்தாவையே எடுத்துக்கொள்வோம். அவரது சிறு வயது வாழ்க்கையை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் போது ஏதோ ஒரு தகராறில் இரண்டு நபர்களை கூரான ஆயுதம் கொண்டு குத்தி கிழித்தெறிந்ததாகவும் அவர்களுக்கு பின் ஒரு கூட்டமே இயங்கியிருப்பதாகவும் கூறியிருக்கிறார். கொலையா? கொலை நிகழவில்லை, அதற்கு முன்கட்டம் வரை நடந்துள்ளது. பிறகு தாத்தா அந்த சம்பவத்தை முழுவதும் மறந்துவிட்டார். இங்கிலாந்தில் இது போன்ற அராஜக அடிதடி சகஜமானாலும் அடிப்பட்ட கூட்டம் மறந்திருக்க நியாயமில்லை இல்லையா? அதுவும் குடல் கிழியும் வரை பாதிக்கப்பட்டவன் மறப்பானா?
நான் ஆம் என தலையசைத்தேன். இது ஒரு வகை குரூரம், தன்னிலை இழந்த குரோதம் என்று தன் பயத்தை நியாயப்படுத்தி இன்னும் தொடர்ந்தாள். என் பாட்டி, அவள் முகம் எனக்கு தெரியாது. தலை மீறி ஆடும் தற்பெருமையானாலும் நேர்மையாலையும் ஒரு வினோத கலவையாய் ஆக்கப்பட்டவள் என்று மட்டும் கேள்விப்பட்டிருக்கிறேன். பொய்யென தெரிந்தால் கண்டவுடன் சுடும் வகை. இவ்வழியில் கற்பனைக்கு அப்பாற்பட்ட அவள் அட்டகாசங்கள் மறக்க முடியாதவை. உண்மை தவிர வேறொன்றும் இல்லை என்றே இருந்து சமூகத்தோடு அனுசரித்து போகாமல் பல விரோதங்களை சம்பாதித்த பாட்டிக்கு வாழ்வும் சாவும் ஒன்றே. விரோதத்தை சம்பாதித்துக் கொள்வதால் தன் வாழ்வு குறித்து கொஞ்சமும் அதிராதவள், அஞ்சாதவள். இது இன்னொரு வகை குரூரம், தன்னிலை இழக்க வைக்கும் குரூதம். முழுக்க முழுக்க நேர்மையாய் வாழ்ந்துவிடத்தான் முடியுமா? முடியாது. இவ்வகை பாத்திரங்களை கண்டாலே எனக்கு கலக்கம்தான். முழு நேர்மை கூட காட்டுமிராண்டித்தனம்தான். என் தாயாரின் பலரின் விரோதத்தை சேமிப்பதில் இளைத்தவள் அல்ல. அவள் ஒரு நடிகை. என் அன்புக்குரியவள், என் கண்மணி. ஆனால் பழகும் தன்மையற்றவள், ஈகோ ஈன்றெடுத்தவள். நிகழும் எதிலும் தன் மேதாவ விலாசத்தை மட்டுமே நோக்குபவள். தான் பின்னுக்கு தள்ளப்படுவது தெரிந்தால் உடம்பே பற்றி கொண்டதாய் ஆகிவிடும் அவளுக்கு மிக ஆபத்தான குணம் இது. இக்குணத்தால் ஒன்றுமே நிகழாத போது கூட தான் ஒதுக்கப்பட்டதாய் பாவித்து எத்தனை பேரை பொது இடங்களில் தூஷித்திருக்கிறாள் தெரியுமா? பெரியப்பா ரோஜர் தன் கட்டுப்பாட்டை இழந்து கத்தி கூப்பாடு போடும் கோப ஆத்மா. எப்போது இந்த வண்டி நிலை தடுமாறும் என அவருக்கே தெரியாமல் ஓடும் இயல்பு. பற்பல பேரை என் கண் முன்னையே தூ என தூற்றியவர் இவர். இவரின் அமில கோபத்துக்கு ஆளான பலர் உன்னையும் உன் குடும்பத்தையும் கவனித்துக் கொள்கிறேன் என்று சாபமிட்டு சென்றுள்ளனர். அவரின் மனைவி கிளேம்சியோ இவருக்கு நேர் விரோதம். உலகம் உருண்டை இன்றோடு உடையப் போகிறது என்றால் அதனை பார்க்க வாசல் வந்து நிற்கும் ரகம். அத்தனை சாந்தம். ரோஜருக்கு ஏதாவது என்றால் மட்டும் அவருக்காக, அவர் பாதுகாப்புக்காக தன் நிலை தடுமாறி எதையும் நிறைவேற்றி தள்ளும் குணமுடையவள். ஒரு சிறு இடைவேளை தந்தாள். முடிக்கும் தொனியில் தன் அப்பா பற்றியும் விமர்சித்தாள். அப்பாவும் என் மற்றொரு கண்மணியே, அமைதியின் சுரூபம். இருந்தாலும் அவரையும் பல தருணங்களில் அம்மாவும் இன்ன பிறமும் கோபத்தின் உச்சிக்கு இட்டு சென்றுள்ளனர். அடங்கி விடுவார். ஒருவேளை அம்மாவின் உணர்ச்சி பூர்வ ஆதிக்கத்துக்காக இவ்விதம் அடங்கி போனாரோ என்னவோ. ஆனால் அடக்கி வைக்கப்படும் அப்பாவின் வன்மமும் என்னை கவலைப்படுத்துகிறது. என்றாவது ஒரு நாள் அவர் வெடித்திருந்தால் அல்லது வெடித்தால் அவரை அவராலேயே கட்டுப்படுத்த முடியுமா? முடியாதல்லவா என்றவள், என்ன சிரிக்கிறாய் சார்லஸ் என்றாள் சிறு குழந்தையாய். என் அருமை காதலியே என அருகிலிருந்த அவளை இழுத்து என் தோளோடு அணைத்து கொண்டேன். உச்சந்தலையில் முத்தமிட்டு ஆசுவாசப்படுத்தினேன். ஒரு சில நிமிடங்கள் அப்படியே விட்டேன். தேவையில்லாமல் கடந்ததையெல்லாம் போட்டு உன்னையே நீயே அதிகம் குழப்பிக் கொள்கிறாய் கண்ணே. நீ சொல்வதையெல்லாம் கேட்டேன். அதிலிருந்து உன் சிந்தனை பற்றி ஒரு முடிவுக்கு தான் வர முடிகின்றது. என்னிடமிருந்து விடுவித்து கொண்டு சொல் என்ன அது என மன அழுத்தத்தை உன் முடிவுக்கு குறைக்கட்டும் என்று ஏங்கினாள். நான் புன்முறுவி வீட்டிலிருக்கும் எல்லோருக்கும் கொலை செய்ய தகுதியானவர்களே என்பதே அம்முடிவு. முக இறுக்கம் சற்றென்று குறைய, போ சார்லஸ் என்று இலகினாள். பின் என்னம்மா, எல்லோரின் குணாதிசயங்களும் அது நல்லதோ கெட்டதோ உனக்கு குரூரமுள்ள குணமாகத்தானே படுகின்றது. ஏதோ வீட்டின் அங்கத்தினர் அனைவருக்கும் கத்திக்கபடா கொண்டு யாரையேனும் குத்த என்று அலைந்ததாகவே பேசுகிறாய். ஆமாம், நான் உள்பட. Oh no, oh yes Charles, என்னை மட்டும் நீ விதிவிலக்காக முடியாது. நானும் உணர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டவளே, நானும் கொலை செய்யலாம் என்றவள், ஆனால் அந்த கொலை நிச்சயம் அவசியமான தேவையான ஒன்றாய்தான் இருக்கும் என்றாள். கொலைக்கு நியாயமா என்று கலகலவென சிரித்தேன். அவள் புன்னகைத்தபடி, சார்லஸ், பிராண்டா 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 என அலையாமல் பல கோணங்களில் துருவி தாத்தாவின் மரண ரகசியத்தை அறிந்தே தீர வேண்டும் சார்லஸ், தயவு கூர்ந்து என்றாள். அந்த கணத்தில் பிராண்டா லியோனர்ட்சியின் மீது எனக்கு பரிதாபம் ஏற்பட்டது. அகதா.